பறக்கத்தை அல்லா அவர்களுக்கு கொடுத்திருப்பார் என்ன சொல்றான் மேல உள்ள வசனத்துல அல்லாஹுவை மறந்தால் வானம் பூமிகளுடைய வானத்துடைய கதவுகளை அல்லா அவர்களுக்கு திறப்பான் எல்லாம் கிடைக்கும் ஆனா இங்க அல்லா சொல்லும் ஈமான் கொண்ட அல்லாவை அஞ்சி வாழ்ந்தால் எல்லாத்தையும் அல்லாஹ் திறப்பான் சொல்லல வரக்கத்தை அல்லாஹ் திறப்பான் வானத்தில் இருந்து ஏன் வரக்கத்து என்ன ஒரு செல்வத்துல வரக்கத்து இருந்தால் அவனுக்கு கொஞ்சமா இருந்தாலும் சந்தோஷமா இருப்பான் கோடியை கொடுத்தாலும் சந்தோஷமா இருப்பான் வரக்கச்சு இல்லைன்னா ஓடிக்கிட்டே இருப்பான் காசு சம்பாதிக்கணும் ரெண்டு கோடியா நாலு கோடியாக கோட்டும்பான் நாலு கோடியா எட்டு கோடி ஆகணும் இப்படியே ஓடிக்கிட்டே இருப்பான் அது அவனுக்கு அடையாளம் என்ன உனுடைய அழிவுக்கு வரக்கத்து இருந்தால் அசுல்லாகுவை போன்று சொல்லல செல்லம் எதுவும் இல்லைனாலும் சந்தோஷமா இருப்பாங்க இந்த பூமியில

சிரமத்தோடு இன்பம் என்பதும் உண்டு உனக்கு தெரியாது அல்லாஹ் ரபுல்லால அந்த வசன அமைப்பை இலக்கணத்தோடு புரிந்தால் அதனுடைய புரிதல் என்பதை வேறு அல்லாஹ் என்பதை அல்லா ஒருமைப்படுத்துகிறான் இது ஒருமை ஒரு சிரமம் யுசுர் அல்லா பொதுவாக்குகிறான் எளிமை சிரமம் இல்லாத நிலைமை இப்போ ஒரு சிரமத்தை நீ நினைத்தால் அல்லாஹ் ரபுல்லால சிரமத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த சிரமத்தோடு அல்ல இதையும் கொடுக்கிறான் பல இன்பங்களையும் உனக்கு கொடுக்கிறான் ஆனா உன்னுடைய கவனம் எல்லாம் அந்த சிரமம் மேலதான் இருக்கு அந்த இன்பம் மேல கிடையாது அல்லாஹ் ரப்புலாலும் உனக்கு காசு பணத்தை கொடுக்கல உனக்கு அல்லா சுகத்தை கொடுத்துருக்கான்ல அதை நினைச்சு பார்த்தோமா காசு பணத்தை வச்சுட்டு எத்தனை பேர் சுகம் இல்லாம இருக்கிறாங்க கேன்சருக்கும் அவங்க நோய்களுக்கும் செலவழிச்சுட்டு அந்த உங்களுக்கு மாதிரி நிலைமை அல்ல உங்களுக்கு ஆக்கலையே இன்னமாக படமுடைய கவனம் எல்லாம் எது இல்லையோ அது மேலதான் இருக்கு எது இருக்கோ அதன் மேல இன்னும் திரும்பல அல்லாஹு ரபுல்லாலும் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பை இதை புரிவதற்காக இப்ராஹிம் சோரா இப்ராஹிம் அல்லாஹ் ரபுல் ஆலமின்லாஹி சொல்லல்லாஹூ அழகுவ செல்லம் அவர்களுடைய சிறமான காலத்தில் இறக்கிய சூறாவில் இதுவும் ஒன்று ரசூல்லாவுடைய கடைசி மக்காவுடைய வாழ்க்கையில அல்லாஹ் இறக்கிய சூரா சோரா இப்ராஹிம் அல்லாவுடைய தூதருக்கு முன்னால் நபிமார்கள் பட்ட கஷ்டங்களும் சிரமங்களும் எடுத்து காட்டப்படுகிறது நபியே இந்த சிரமங்களை பாருங்கள் இந்த கஷ்டங்களை பாருங்கள் அல்லாஹுவால் காட்டப்படுகின்ற அல்லாஹ் மூசா வரலாற்றை இதை சொல்லுங்கள் சமூகத்திற்கு சொன்னார் என் சமூகமே அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருட்கொடையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் இது அஞ்சா கும்மின் ஆலி பிரவுன் பிரவுனுடைய குடும்பத்தார்களின் சோதனைகளை விட்டு அல்ல உங்களை பாதுகாத்து இருக்கிறான் அவன் உங்களுக்கு இழிவான வேதனைகளையும் துன்பங்களையும் உங்களுக்கு கொடுத்து வந்தான் என்ன செய்தான் உங்களுடைய ஆண் குழந்தைகளை கொலை செய்தான் கொலை செய்வதை ஒரு ஒரு கொள்கையாக வைத்து செயல்பட்டான் பனி இஸ்ரவேலர்களின் ஆண் குழந்தைகள் பிறந்தால் பிற அவன் கறத்தால் அறுப்பான் ஒரு குழந்தையுடைய மரணம் இந்த உலகத்தை எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு குழந்தையை ஒரு ஆள் கொண்டுட்டாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பு இந்த உலகத்துல இதையே ஒரு தொழிலாக வைத்துச் செய்தான் உங்களுடைய ஆண் குழந்தைகளை அறுத்தான் பெண்களை மட்டும் வாழ வைத்தான் இந்த பிற அவனுடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் ரப்புல அறவின் உங்களை பாதுகாத்து இருக்கிறார் இந்த அருகொடையை நினைத்துப் பாருங்கள் ஒஃபிதா அளி கும்பலா உம் ரபி குமார் அதை அல்லாவிடத்திலிருந்து வந்த மிகப்பெரிய சோதனை உங்களுக்கு அல்லாஹ் ரப்புலின் உங்களுக்கு கட்டளை இடுகிறான் இதை அறியுமாறு சொல்லுகிறான் முச அலி சொல்கிறார்கள் அல்லாவிடம் இருந்து உங்களுக்கு கட்டளை இவ்வளவு பெரிய சோதனையை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் பொறுமையோடு இருந்தால் உங்களை அதிக உங்களுக்கு அல்ல இதை விட்டு நீக்கி இதை அதிகப்படுத்தி தருவான் இன்பங்களை என்றா சொல்லவில்லை இந்த சோதனைகளை நீங்கள் வாழும் பொழுது என்ன செய்ய வேண்டும் பொறுமையை கடைபிடியுங்கள் என்று சொல்லல முசா அலி முஷா அலிமுல்ல சொல்லுமாறு நன்றி செலுத்தினால் அல்ல அதிகப்படுத்துவார் நன்றி செலுத்தி இருந்தால் நன்றி செலுத்தி இருந்தால் அல்ல அதிகப்படுத்தி தருவார் என்ன புரிதல் சிரமத்துல கஷ்டத்துல உட்கார்ந்துருக்காங்க அவங்களுக்கு மிகப்பெரிய இழப்புகள் குடும்பத்தில் ஏற்பட்டு இருக்கு ஆண் குழந்தைகள் எல்லாம் இறந்து போறாங்க இந்த நேரத்தில் எப்படி ரெண்டு செலுத்த முடியும் இந்த வசனம் ஒரு சோதனையை பார்க்கிறீர்களே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த மற்ற இன்பங்கள் இந்த வாழ்க்கை ஒரு நபியுடைய வழிகாட்டுகளை பின்பற்றக்கூடிய வாக்கியம் இதற்கு ரெண்டு செலுத்துங்கள் நிச்சயமாக நிச்சயமாக உறுதியாக அல்ல அதிகப்படுத்தி தருவார் நன்றிக்கு மாற்றமாக நடந்தால் பொதுவா உறுதியிட்டு சொல்லல நடந்தே தீரும் என்று சொல்லி இருந்தால் யாரும் நிக்க முடியாது நீ மாறு செய்தால் உனக்கு தண்டனை உண்டு என்றால் அழுத்தி இருந்தால் முடிஞ்சு போச்சு இல்லையா இன்னைக்கு நம்ம ஒரு முடியாது பாவம் இருக்கு அல்லாவுக்கு மாறுபட்டு நடந்த பாவத்தை என்ன முடியுமா நம்ம கோடி கணக்கா இருக்கு எனக்கு பின்னாடி உங்களுக்கு பின்னாடி எல்லாரும் அதுல சம்பந்தா இந்த பாவங்களுக்கு அல்ல தண்டி தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிருந்தா அல்லாஹ் அதனாலதான் சொல்றேன் நீங்க மாறு செய்தால் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவுடைய தண்டனை அஹமதுல்ல இதுக்கே அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும் இருக்கிறேன் தொழுகைகளை தவறவிட்டிருக்கிறேன் சட்டங்களுக்கு அவனுடைய பார்வைக்கு முன்னதாகவே மாறு செய்திருக்கிறேன் இதற்கெல்லாம் அல்லா எனக்கு தண்டனையை கொடுக்கவில்லை என்பதற்காகவே நன்றி சொல்லி அல்லாவுடைய வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்க என்ன இருந்துச்சு அவங்கள்டாவுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையோடு கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்ப்போம் என்ன இருந்துச்சு அவங்கள்ட்ட ஒண்ணும் கிடையாது காலையில வருவாங்க ஐஷா சொல்றாங்க காலையில அல்லாஹுடைய தூதர் வீட்டுக்கு வருவாங்க கேட்பாங்க ஏதாவது இருக்கா என்ன இருக்கா தங்கம் இருக்கா வெள்ளி இருக்கா வைரூரியம் இருக்கா மாணிக்க இருக்கானு கேட்பாங்களா சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இருக்கான்னு கேட்பாங்க யார் இந்த மனிதரை விட இந்த பூமியில் சிறந்த மனிதர் இல்லையோ யாரை இந்த ஆணம் பூமிகளில் உள்ள எல்லா படைப்புகளும் நேசிக்கிறதோ யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அந்த ஹபீபுடைய வீட்டில் கால சாப்பாடு கிடையாது எந்த வீட்டுல கால சாப்பாடு இல்ல நம்மள்கிட்ட சொல்லுவார்கள் எதுவும் கிடையாது யார் சூழ்ல்ல அப்படின்ட்டு ஒரு முறை இவர் செல்லும் வீதியில் வந்து உலா வந்து கொண்டு இருக்கிறார்கள் திடீரென்று அபுபக்கர் வருகிறார் அபூபக்கர் ஏன் வழியே வந்து இருக்கிறார் பசிக்குது அல்லா உடைய சாப்பாடு இல்ல வீட்டுல நீங்கள் எனக்கும் அதே நிலைமை தான் வெளியே வருகிறார் என்ன அழமரேல்ல மூணு அன்சாருடைய தோழருடைய வீட்டுக்கு போறாங்க ஒரு ஆடத்து விருந்து வைக்கப்படுது ரசூல்லாவுக்கு பசின்னு சொல்ல உள்ள அழமர் அவர்கள் அந்த சாப்பாட்டை கையை வைக்க போறாங்க செல்ல இந்த நாளை மறுமையில் அல்லாஹ் எம்மி விசாரணை செய்வார் பசியில கிடைச்ச சாப்பாடு இன்னைக்கு பசிக்காமையே எவ்வளவு சாப்பிடுறோம் நம்ம பசிங்கிற உணர்வே ரமதால்லதான் தான் அது ஏற்படும் நமக்கு அதுலயே கால சஹாரி மைத்தா பார்த்தா சுஹாலல்ல அத பசியை மறந்துடும் நமக்கு அட அசூர் உடைய வாழ்க்கை அல்லாஹ் குமுத்தக்கா அசுர் ஹத்தா அசுர் துமுல் மக்கா பேர் வசர்